Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிசாமி வந்து எனக்கு மேடம் நீங்கள் வந்து எதை நினைச்சு யோசிக்காம அமைதியாகவே இருக்கீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியம் வந்து ரொம்பவே கோபப்பட்டு மறுபடியும் மறுபடியும் எதுக்காக இப்படி கேட்குறீங்க சார், நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம்னா நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருப்பேனா, அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் வந்து இருக்கும்போது நான் உங்ககிட்ட சொல்லுவேன், இப்போ என்னால் சொல்ல முடியாதுன்னும் போது அதை நீங்கள் விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே பழனிசாமி ஃபீல் ஆயிடுறாங்க. பாக்கியா வந்து என்கிட்ட சொல்ல முடியாத விஷயம்னா அப்போ என்ன இருக்கு, அப்போ பாக்கியோட மனசுல அப்படி நான் என்னவா இருக்கேன் அப்படின்னா பாக்கியா வந்து என்னை ஜஸ்ட் வந்து ஃப்ரெண்டாக மட்டும் தான் நினைக்கிறாங்க. இது தெரியாம அவங்க கிட்ட காதல சொல்லணும்னு சொல்லிட்டு நான் வந்து தேவையில்லாத இஷ்யூவா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் டென்ஷன்ல வந்து இருக்காங்க. அப்ப நம்ம பாக்கியா கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து செல்வி பேசுறாங்க. என்னக்கா இது உங்களுக்கு போயிட்டு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ ஃபீல் பண்றதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது, லைஃப் is move on, என்ன நடக்குமோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.